விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க siragadikka aasai serial மூலியமா பிரபலமானவங்க தான் gomathipriya. இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம்னு பல லாங்குவேஜ்ல சீரியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க மல்டிபிள் லாங்குவேஜ்ல சீரியல்கள் பண்ணாலும் siragadikka aasai serial மூலியமா இவங்களுக்கு தனி ஃபேன் பேஸே உருவாகி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். siragadikka aasai நாடகத்துல கோமதி பிரியாவுக்கு ஜோடியா நடிக்கிற வெற்றி வசந்துக்கும் இந்த நாடகத்தின் மூலியமா தான் ஃபேன்ஸ் ஃபாலோயிங் அதிகமாகி இருக்குன்னு சொல்லணும். ரீசெண்டா தான் வெற்றி வசந்துக்கு பொன்னி சீரியல் நடிகையான வைஷ்ணவி கூட திருமணம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில கோமதி பிரியாவும் தனக்கு திருமணம்ங்கிற மாதிரியான ஒரு வீடியோவை அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவுல அவங்க ஒரு கிறிஸ்டின் வெட்டிங் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவுக்கு கீழே goodnews wedding ரின் சூன்னு பல ஹேஷ்டேக அவங்க போட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து பலரும் உங்களுக்கு இப்ப திருமணமான அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஒரு வெட்டிங் தீம்ல எடுத்திருக்க போட்டோ ஷூட்டா கூட இது இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபேன்ஸ் கேட்டிருக்க இந்த கேள்வியை தொடர்ந்து அவங்களே நம்மளுக்கு பதில் சொன்னாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.